Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BY 7918 Mahindra 575 Bhoomiputra power plus power steering oil brake வண்டி வந்து 2017 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடமும் தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, ரெக்கார்டு கையிலே இருக்குது. என்ஓசின்னு ஒரு வாரத்தில் வந்துடும் நீங்கள் வீடியோ பார்க்குறதுல இருந்து. வண்டியில் 4 டயருமே ரீபோல்ட் டயர் தான், ஒரிஜினல் கிடையாது, ரீபோல்ட் டயர் தான். டிஸ்கெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது, அந்தளவுக்கு நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டி மேனியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. நிறைய பேர் ஃபோட்டோ கேட்குறாங்க, அதனால தான் ரொம்ப க்ளோஸாக எடுக்கிறேன். பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், வண்டியை வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost ஏதாவது வண்டி இருந்தால் எங்களுடைய ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் நாங்களே எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணுன்னாலும் சரி, விற்று கொடுக்கணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் விற்று கொடுக்குறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம், சேனலும் தருமபுரி மாவட்டம் தான். நேரில் வந்து பாருங்கள். வண்டியில் வந்து டாப் இல்லை, புக் பெட்டு இல்லை, இருக்கிற கண்டிஷனுக்கு கொடுக்குறாங்க. Power steering. நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா விலையில் மாற்றம் இருக்கும். 10-20 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்க முடியும். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4 லட்சத்துக்கு மேலே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, 4000 ஹவர்ஸ்க்கு மேலே ஓடிடுச்சு. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டாப் இல்லை, பம்பர் இல்லை, ஹுக் பெட் இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு சொல்கிறாங்க. வண்டி 2017 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். Power steering, oil brake, single owner. NOC இன்னும் வரல, ரெக்கார்டு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து எடுங்க. ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறதும் உங்களுடைய பொறுப்பு தான். ரெக்கார்டு நாங்கள் கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, ட்ரைலரு, ரொட்டேட்டரு, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எல்லா வண்டிக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.